부르지만

அல்லது சிந்திக்க மறுக்கிறதா மனிதனின் மடமை அந்தோ பரிதாபம் அல்லாவை ரட்சகனாக ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களுக்கா இந்த நிலை அனைத்து நபிமார்களும் அல்லாவை மட்டுமே வணங்க வேண்டும் அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதையே பிரச்சாரம் செய்தார்கள் இதற்காகவே அடிக்கப்பட்டன கொல்லப்பட்டன நபிகள் நாயகம் சல்லலா அலைவசல்லாம் அவர்கள் கூட ஷிர்க் என்ற இணை வைப்பை ஒழிப்பதற்காகவே அரும்பாடுபட்டார்கள் நபிமார்கள் செய்த உன்னத பணியை நாம் தொடர வேண்டாமா இந்த கட்டிடம் என்ன அல்லாவின் ஆலயமா இருக்காது நிச்சயமாக இருக்காது அல்லாவின் ஆலயம் அலங்கரிக்கப்படாதே ஓ இது மரணித்தவரின் மன்னரை மன்னரை என்றால் மண்ணாக தானே இருக்க வேண்டும் என்ன ஆச்சரியம் இதை அல்லாஹ் அனுமதித்துள்ளானா அல்லது அல்லாவின் தூதர் அனுமதித்துள்ளார்களா உயரமாக இருக்கும் எந்த கபரையும் தரைமட்டமாக்காமல் விட்டு விடாதே என்று நபிகள் நாயகம் செல்லல்லா அலைவ செல்லம் சொல்லி இருக்க இருந்தவருக்கு இவ்வளவு பெரிய கட்டிடமா இதெல்லாம் மகான்களின் கல்லறைகளா அவ்வளியாக்கள் என்று சொல்லி படும் பாருங்கள் அவ்லியாக்கள் என்றால் அல்லாவால் நேசிக்கப்படுபவர்கள் அல்லாஹ் ஒருவரை நேசிப்பது யாருக்கு தெரியும் அல்லாவின் உரிமையை அல்லாவோ அல்லது தூதரோ அறிவிக்காமல் யாராவது அறிய முடியுமா என்ன அபத்தம் இது தான் மரண வேளையில் நபிகள் நாயகம் சல்லல்லா அலைவசலம் எதை எச்சரித்தார்களோ அதை சாதாரணமாக செய்யும் இவர்களுக்கும் இதுகளுக்கும் என்ன வித்தியாசம் நபிமார்களுடைய கபர்களை வணக்கத்தலமாக ஆக்கி கொண்ட யூதர்கள் நசராக்களை அல்லா நாசமாக்குவானாக உயரமாக இருக்கும் எந்த கபறுகளை தரை தரைமட்டமாக்காமல் விட்டுவிடாதே என்று நபிகள் நாயகம் சல்லல்லா அலைவசல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள் நபிமார்களின் கபர் கூட தர்காகளாக மாற்றக்கூடாதுதான் என்று இஸ்லாம் மார்க்கம் சொல்கிறது இன்னும் திருக்குறானில் புரட்டி பார்த்தால் அல்லாஹ் சொல்கிறான் தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் அதற்கு கீழ் நிலையில் உள்ள

இணை கற்பித்தால் உமது நல்லறம் அழிந்து விடும் நீர் நட்டமடைந்தவராவீர் அல் குரான் அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது வசனம் அறுபத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஆறு வரை அல்லாஹை ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது அல்லாஹை மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதுதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடு படைக்கும் ஆற்றலும் பாதுகாக்கும் ஆற்றலும் அல்லாஹுக்கு மட்டும் உண்டு என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் கொள்கை கோட்பாடு தங்களுடைய தேவையை நிறைவேற்ற இப்படிப்பட்ட நேர்ச்சியா இந்த பச்சிலம் குழந்தைகளின் பரிதாபத்தை அல்லாஹ் தனது ஆற்றலை எதையும் எவருக்கும் பங்கு போட்டு கொடுக்கவில்லை என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் திட்டவட்டமான முடிவு இது ஒரு புறம் இருக்க மற்றொரு புறம் இஸ்லாமிய மார்க்கத்தின் கட்டளையாம் நபிமார்களை பின்பற்ற வேண்டும் அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள் அல்லாவுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்படுங்கள் நீங்கள் புறக்கணித்தால் தன்னை மறுப்போரை அல்லாஹ் விரும்ப அத்தியாயம் மூன்று வசனம் முப்பத்தி இரண்டு இப்படி சொல்லியிருக்க மற்றொரு புறம் நம் சமுதாயத்தில் இறுதி தூதராம் முகமது ரசூலுல்லா சல்லாஹி அலை வசல்லாம் அவர்களை புறக்கணித்து விட்டு பல்வேறு பிரிவுகளாக முஸ்லிம் சமுதாயம் இருப்பதை பார்க்கலாம் அதில் சிலவற்றை பார்க்கலாம் முதலில் அகலே குரான் என்பவர்கள் என்ன இது பெயரிலே வித்தியாசம் குரான் மட்டும் போதும் என்று சொல்பவர்கள் அல்லாஹ் சொல்வதை கேளுங்கள் அல்லாவுக்கும் கட்டுப்படுங்கள் இதனால் அருள் செய்யப்படுவீர்கள் அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி முப்பத்தி இரண்டு தூதரை பின்பற்றினால் அல்லாவின் அருள் கிடைக்கும் என்று திருக்குரானில் சொல்லி இருக்க அஹலே குரான் என்பவர்கள் குரானையும் அதிசயம் மறுத்த காபிர்களாக இருக்கின்றன இரண்டாம் பிரிவு சலஃபிகள் இவர்கள் யார் அதாவது நபி சல்லா அலைவசல்லாம் காலம் முதல் இறுதி நாள் வரை உள்ள சிறந்த மனிதர்களை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் சலஃபிகளுடைய வாதங்கள் இது குரான் அதிசில் உள்ளதா அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள் என்னிடமிருந்து உங்களுக்கு நேர் வழி வரும்போது எனது நேர் வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் அத்தியாயம் முப்பத்தி எட்டு இந்த வசனத்தை ஆதாம் நபிக்கு அல்லாஹ் சொல்லும் போது எனது நேர்வழியை பின்பற்றுவோருக்கு எந்த அச்சமும் இல்லை என்று சொல்கிறான் இந்த சலஃபிகள் கூறும் சிறந்த மனிதர்களை விட ஆதாம் நபி பல்மடங்கு அறிவு கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள் ஆனாலும் எவ்வளவு அறிவு இருந்தாலும் அல்லாஹ் சொல்லி தான் அது மார்க்கமாகும் அதை தவிர மனிதர்கள் சொன்னால் அது மார்க்கமாகாது மூன்றாம் பிரிவு பரவலாக உலக அளவில் காணப்படுகின்றன அதில் தமிழகத்தில் இரண்டு பிரிவுகள் உள்ளன அது என்ன அதுதான் இவர்கள் நான்கு இமாம்கள் வழியில் நடப்பவர்களாம் இவர்களை பின்பற்றினால்தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்று வாதாடுகின்றன அது மட்டுமா

துணிந்து பொய் கூறியுள்ளனர் ஈசா நபியை விட அபு ஹனிஃபா சிறந்தவரா நபிமார்களை அவமானப்படுத்தி விட்டு இவரது புகழை பரப்ப வேண்டும் என்று இந்த போலி ஆலிம் நினைக்கின்றார்கள் அது மட்டுமா ஷாஃபி மதபின் சட்ட நூலாகிய ஆசியா உஜைமியில் சில அவ்லியாக்கள் அல்லாவை கனவில் பார்த்தார்களாம் இறைவா நான் எந்த மதாபை பின்பற்றுவது என்று அவர்கள் அல்லாவிடம் கேட்டார்களாம் அதற்கு அல்லாஹ் மேலானது என்று என்ன இது அபத்தம் மேலே அனஃபி இமாமை பின்பற்றுவோருக்கு வழங்கிவிட்டான் என்றும் ஷாஃபி இமாமை பின்பற்றுவதுதான் மேலானது என்றும் இவ்விரு கருத்தும் அல்லாஹ் சொல்லி இருக்க முடியுமா என் முஸ்லிம் சமுதாயமே சிந்தியுங்கள் குரானை புரட்டுங்கள் அதிசை புரட்டுங்கள் இந்த எந்த குர்சுக்கும் சம்பந்த என்பதை அறிவீர்கள் சட்டங்கள் ஆபாச சட்டங்கள் என்று பல்வேறு முறையில் மதாபு சட்டங்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லை என்று அறிவீர்கள் இன்னும் ஆச்சரியமாக சொன்னால் இவர்கள் கூறும் நான்கு இமாம்களுக்கும் மதபுகளுக்கும் கூட சம்பந்தம் இல்லை என்று அறிவீர்கள் முகமது அவர்கள் அல்லாவின் தூதர் என்பதால் அவர்கள் மார்க்கத்தின் பெயரால் எதை சொன்னாலும் அதை அவர்களாக உருவாக்கி சொன்னது அல்ல இருந்து பெற்று சொன்னதாகும் என்பது அவர்கள் அல்லாவின் தூதர் என்பதன் கருத்தாகும் இந்த சமுதாயத்துக்கு அவர்கள்தான் அல்லாவின் தூதர் என்பதால் அவர்களை தவிர எவர் கூறுவதும் மார்க்கமாகாது ஏனெனில் எவருக்கும் இறை செய்தி வராது என்பது இதன் கருத்தாகும் இமாம்கள் சொன்னார்கள் என்பதற்காக ஒரு விஷயத்தை மார்க்கம் என்று நாம் எடுத்துக்கொண்டால் லாஹிலாஹா இல்லல்லா என்பதையும் முகமது ரசூலுல்லா என்பதையும் மறுத்தவர் ஆவார் ஒரு புறம் ஷிர்க் என்ற பாவத்திலும் மறுபுறம் பித்தத் மதப் என்ற பாவத்திலும் மக்கள் விழுந்து கிடக்கின்றனர் ஆனால் முஸ்லிம்கள் என்று தன்னை சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் இப்படி இருந்தால் இவர்களை விட்டுவிட முடியுமா அல்லது கண்டும் பிரச்சார திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் என்றால் உள்ளது உள்ளபடி சொல்லியாக வேண்டும் அதில் சமரசம் காட்டக்கூடாது இது மார்க்கத்தின் அறிவுரையாக இருக்கிறது உனக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதை போட்டு உடை என்று இறைவன் சொல்லிவிட்டான் நாங்கள் உடைத்து சொல்வோம் ஒரு கண்ணாடி பாட்டலை தூக்கி உடைத்து போட்டால் எதிரியனுடைய காலிலும் குத்தும் கண்ணையும் தாக்கும் எங்களுடைய முகத்தை தாக்கினாலும் கூட எங்களுடைய கொள்கையை எடுத்துச் சொல்வதில் ஒரு காலத்திலும் சமரசம் கொள்ள மாட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது துவக்கத்தில் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லா மட்டுமே என்ற தௌஹித் எனும் ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து வைப்பதற்காக தமிழகம் எங்கும் சத்திய பிரச்சாரத்தை உடக்கிவிடப்பட்டது என்ன இளைஞர்கள் இளைஞர்களுக்கு மத்தியில தொழக்கூடிய இளைஞர்கள் உருவாகி இருப்பது நல்லதா உங்களுக்கு தெரியல வித்தியாசம் பார்த்தா தெரியுதா இல்லையா நீங்கள் எதிர்க்கக்கூடிய இளைஞர்கள் என்ன மாதிரி இருக்கிறார்கள் இந்த பிரச்சாரம் பண்ணக்கூடிய எந்த பிள்ளைகளும் எந்த மாதிரி இருக்காங்கன்னு பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா இல்லையா நீ இஸ்லாத்தை கட்டி காக்கிறன்னு சொல்லக்கூடிய அஜர்த்து போய் வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல அது பாத்தியான்னு போய் காணிக்க வேண்டி வரதட்சணைக்கு பாத்தியா ஓதுறாரு கல்யாணத்துல வரதட்சணை வாங்குறான் அங்க எந்திரிச்சு முதுகலும் என்னடா வரதட்சணை வாங்குறீங்க என்னடா பெண் வீட்டை கொடுமைப்படுத்துறீங்கன்னு ஒரு அசர்த்து கேட்டு வாழ்க்கையில பாத்துருக்கீங்களா ஒரு அசர்த்து வரதட்சண வாங்குற கல்யாணத்துல ஆடம்பர கல்யாணத்தில் அனாச்சாரம் நிரம்பிய கல்யாணத்துல பாட்டு கட்சி நடத்த கல்யாணத்தில் கூடாது என்று சொல்லி இவன் சொல்றான் எவனை நீ வழி கட்டவன் நினைக்கிறீ அவன் சொல்றான் வரதட்சணை கல்யாணத்துல வரமாட்டேன் சாப்பிட மாட்டேன் கலந்துக்கிற மாட்டேன் நானும் என் தாயின்றி சொன்னாலும் என்னுடைய கல்யாணத்தில் வரதட்சணை வாங்க மாட்டேன் குறைஞ்சி செல்வம் நடத்துவேன் வரையும் பண்ண மாட்டேன் ஆடம்பரம் பண்ண மாட்டேன்னு சொல்றானே இவனை எதிர்க்கிறதுக்கு நீங்க உங்களை உசுப்பி விடுறானே ஏன் ஊசிப்புற விளங்க மாட்டீங்களா கண்ணால பாருங்க உங்களுக்கு தௌஹித மாத்திரை புத்தகங்கள் நீ படிக்காட்டாலும் எங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்காட்டாலும் வித்தியாசம் பாக்குறீங்களா இல்ல இந்த வயசு எல்லாம் அலைய வேண்டிய வயசுன்னு நீங்க தீர்மானிச்சு வச்சிருக்கீங்க அவன் குடி உங்களுக்கு பேசுறான் அறிவுரை சொல்றான் ஆச்சரியமா இல்ல உங்களுக்கு இந்த வயசு பசங்கள்லாம் என்ன செய்யறான் எல்லாரும் குடிக்கிறான் தௌஹீஜ மாத்துல இவன் வந்து களத்துல நிக்கிறானோ அந்த வயசுல உள்ளவன் எல்லாம் குடிச்சிட்டு அலையிறானே இல்லையா இவன் குடிக்காதுங்கிறான் சினிமா போட்டியில அலையுறவான சினிமாவுக்கு போகாதுன்னு அந்த வயசுல சொல்றான் அப்ப எல்லாம் வந்து தீமைகளுடைய ஒட்டுமொத்த உருவமாக இருக்கக்கூடிய இளம் பருவத்தை நல்ல வழியில செலவு பண்றாங்களே ரசிகர் மற்றும் அமைச்சிக்கிட்டு நம்ம இளைஞர் எல்லாம் வீணாவுறானு இவன் அதெல்லாம் வேணாங்கிறானு இவன் நல்லது தானே செய்யறான் அந்த பசங்க நினைக்க மாட்டீங்களா மக்கள் மத்தியில் முன்னெடுத்து செல்ல இக்கொள்கையை ஏற்றுக்கொண்ட இளைய பட்டாளம் ஏகத்துவ பேச்சாளர்களுக்கு பக்கபலமாய் இருந்தது ஒரு ஊரில் கூட்டம் என்றால் அதுவும் மாபெரும் கூட்டம் என்றால் பத்து பதினைந்து பேர் தான் அதில் பாதி பேர் பல ஊர்களை சேர்ந்தவர்கள் இதுதான் அன்றைய ஜமாத்தின் அன்றைய வலிமை இந்த கொள்கையை ஆதரித்து கொண்டவர்களுக்கு ஊர் விளக்கம் வெட்டுக்குத்து பற்றாக்குறைக்கு பைத்தியக்காரன் என்ற பட்டம் இது மட்டுமா சத்தியத்தை ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கை குன்றுகளுக்கு குழப்பவாதி என்ற பட்டமும் போனஸாகவே கிடைத்தது எந்த அடக்குமுறை வந்தால் சத்தியத்தை எடுத்துரைக்க எத்தகைய தியாகத்திற்கும் தயார் என்பதுதான் இவர்களின் பதிலாக இருந்தது ஆதரிப்பவர்கள் ஐந்து பேர் என்றால் அடிப்பவர்களோ ஆயிரம் பேர் ஆனால் எதற்கும் அஞ்சாமல் தர்கா வழிபாடு ஒரு வழிகேடு என்பதை எடுத்துரைக்கும் ஏகத்துவ பிரச்சாரங்கள் குரான் அதிஸ் அடிப்படையில் அடுக்கடுக்காக ஆதாரங்களுடன் எத்தையும் இருக்காது வேட்டையும் இருக்காது பனியனும் இருக்காது திறந்த மேலைக்கு திறந்த மேலோட இருப்பாரு ஒரே ஒரு கோமணம் தான் இருக்கும் இப்படி ஒருத்தன் இருந்த அவளியாவை இவங்க இருக்கணும் அவளியா சொல்லி சொல்றதுல எத்தனை அவுளியா கிடக்குது எத்தனை செய்தான் கிடக்குன்னு நமக்கு தெரியல மகான் எப்படி இருப்பாரு குளிச்சு ஆறு வருஷம் கவர் மகான் நம்ம எப்படி நினைக்கிறோம் மகான் சொல்லி இந்த மாதிரி நம்ம ச வைத்து திருவைத்து வணங்கக்கூடியவர்கள்ல

அல்லாஹ்வின் அருளால் அசுர வளர்ச்சி அடைந்தது ஒரு சமுதாயம் எதிராக உருவாடுத்து அவனுக்கு மறுமை அச்சத்தை உண்டாக்குறோம் அடிச்சாலும் அவன் அசரமாட்டான் உதைத்தாலும் அவன் அசரமாட்டான் துண்டு துண்டாக வெட்டினாலும் அசரமாட்டான் நீங்கள் மொத்த உலகமும் திரண்டு நின்று நீங்கள் மிதிச்சாலும் சரி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நாங்கள் பார்க்காத எதை நீங்கள் பார்க்க வைக்க போகிறீர்கள் நாங்கள் பார்க்காத கல்லறிகளா நாங்கள் பார்க்காத வெட்டுக்குத்துக்களா இன்றைக்கு பணமாக்கி இருப்பார்கள் இங்கேயாவது நானூறு பேர் சேர்ந்து கொண்டு எட்டு பேர் எடுத்தார்கள் இரண்டாயிரம் பேர் சேர்ந்து கொண்டு ஒத்தனை எடுத்தார்கள் பின்வாங்கி ஓடிட்டோமா யாரும் பேசிக் கொண்டிருக்கும் போது மேடையை வெட்டினார்கள் விட்டு ஓடி போயிட்டோமா அல்லது ஜமாத்து தான் ஓடி போயிடுச்சா நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மறுமைக்காக வாழக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் மறுமைதான் இலக்கு என்று இறங்கி விட்ட ஒருவனுக்கு இந்த உலகத்தில் எதை பத்தி கவலை கிடையாது

அல்லாவின் ஏகத்துவம் என்னும் பிரச்சாரம் துவங்கியது ஆரம்ப காலத்தில் குடிசை பள்ளி வேலூர் துவங்கிய வயிற்று எரிச்சலை ஏகத்துவத்தின் பணிகள் வீரியமாக செல்லும் நேரத்தில் குடிகாரர்களை கொண்டு இந்த போலி ஆலிம்கள் சகோதரர்களை அழிக்க நினைத்தார்கள் ஆனால் நடந்தது என்ன அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள் மக்கள் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டனர் எனவே அவர்களுக்கு பொறுப்பாளன் என்று அவர்கள் கூறினர் அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி எழுபத்தி மூன்று மேலும் எங்கள் பணிகள் வீரியமாக துவங்கியது அதிலும் தாய் கல்லூரிக்கு விவாத அழைப்பை விடுத்தோம் வேலூரில் உள்ள பாக்கியா துள்ளமாக்களுக்கும் சேர்த்து மேல் விசாரத்தில் இருக்கிற முஃப்திமார்களுக்கும் சேர்த்து பகிரங்க அறைபுகளாக சொல்கிறேன் இந்த மேடையில் நான் சொல்லக்கூடிய செய்திகளும் சரி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிக்கொண்டு வருகிற பிரச்சாரமும் சரி இது தவறு என்று நீங்கள் நினைத்தால் இதே வேலூரிலேயே பகிரங்கமான வேலை போட்டு மக்கள் மத்தியில நீங்க சொல்ல சரி என்று நிரூபிக்க தயாரா நாங்க தயார் இருபத்தஞ்சு வருஷமா எல்லாம் கேட்டுருவோம் அவங்க கேட்டோம்னு உங்க சொல்லுவாங்க மேடைய போட்டு சத்திய பிடிச்சின்னு நிப்பாட்டுவோம் அது கேடுவாங்க அதெல்லாம் வர மாட்டாங்க வைகை இத்தனை மக்களை சாட்சியா வைக்கிட்டு சொல்லுவோம் எந்த உலமா வேணா கொடுக்கலாம் நீங்க சொல்றது பொய் நீங்க ஓ கத்தம் காத்தியா மூணுது தத்து தாழைப்பு கொடி மரம் எல்லாம் என்ன பேசுங்க மது செல்வோம் தளிக்காய் கீறு முடியுது என்று நீங்க எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தை நாசப்படுத்தி வைத்திருக்கிறேன்

அவர் செய்கிறத குரான் இருந்து காட்ட இயலாது அவர் தெரிஞ்சே செய்கிறார் தப்பு போலி ஓடுகிறாரா அது கேளுங்க ஏன் வரமாட்டேங்கிறாரு அவருக்கு தெரியும் இது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்கின பாட்டு கச்சேரி மூலதுங்கிறது நம்ம வருமானத்துக்கு உண்டாக்குன ஒரு கச்சேரி இதுக்கு விவாதத்துக்கு போனோம்னு சொன்னா நம்மளால நிரூபிக்க இயலாது தாயத்து போறாரு அஜர்த்து நூல் முடிகிறாரு கட்டி எழுதி தர்றாரு நம்மளை ஏமாத்தி காசு முடிஞ்சாரு அவருக்கு தெரியும் இது தப்புன்னு சொல்லுங்க சரி நடக்க ஒருவன் விவாதத்துக்கு வருவதாக இருந்தால் அவன் தான் சொல்வது சரி என்று அவனுக்கு தெரிய வேண்டும் நம்பிக்கையாக இருக்க வேண்டும் நீங்க அது சரி என்று நினைக்கலாம் இருக்கிற ஒவ்வொரு உடமாவுக்கு தெரியும் நம்ம மக்களை ஏமாத்துகிறோம் நீராது போய் மூணுது போய் கத்தம் போய் ராத்திக்கு போய் தறிக்கா போய் போய் தமிழிக்கு போய் சில்லா போய் எல்லா போய் இதுக்கு மாற்றத்தில் எந்த ஆதாரமும் இல்ல அப்படின்னு அவர்களுக்கு தெரியும் தெரிந்து கொண்டு புகழுக்காகவோ காசுக்காகவோ வேறு ஆதாயத்திற்காகவோ செய்யற காரணத்தினாலவோ வரமாட்டங்கிறாங்களே தவிர எதனால இல்ல நாங்க என்ன பெரிய அறிவாளிகளோ அவர்கள் அறிவில் குறைந்தவர்கள் அறிவு உள்ள செய்தானதாரிகளுக்கு தான் நினைச்சு ஏத்துக்கிறோம் ஹக்கு இருக்கணும் சத்தியம் இருக்கணும் சத்தியம் காரணத்தினாலதான் அவர்கள் இன்னைக்கு வயிற்றுச்சல் இன்னும் அதிகமானது இந்த போலி விவாத அழைப்பையும் நோட்டீஸாக விநியோகம் செய்த போது போலி கூடாரமான மேல் விசாரத்தில் தௌஹித் சகோதரர்களை ஊரே திரண்டு அடித்தார்கள் அடித்தால் அடங்கி விடுவோம் என்று நினைத்தார்கள் இந்த ஏகத்துவ ஜோதியை நோக்கி எங்களை ஒட்டு ஒத்தேன் உழைப்பையும் ஆற்றலையும் திறமையும் சிந்தனையும் பேச்சுக்களையும் திருப்பி விடுவதற்காக இன்ஷா அல்லாஹ் இங்கிலிருந்து எங்களுடைய பணி வேகமடிக்க போகிறவை மொத்த தமிழகத்திலே இருக்கிற அத்தனை நெருகாக்களையும் அதனை வணங்கியவர்களே இன்ஷா அல்லாஹ் கைமொத்தமாக்குவார் ஒடிசை பள்ளிவாசல் காங்கிரேட் பள்ளிவாசலாக மாறியது நபி வழியில் நடப்பதற்காகவே வேலூரில் இருந்த ஒரு கிளை ஏழு கிளைகளாக மாறியது ஆற்காடு ராணிப்பேட்டை சைதாப்பேட்டை கொனவட்டம் உசேன்புரா பள்ளிகொண்டா கிளைகள் துவங்கின அலமது அதன் விளைவு சைதாப்பேட்டையில் மஸ்ஜிதே ரஹமான் ஏகத்துவ பள்ளிவாசல் திறக்கப்பட்டது போலி ஆலயங்களுக்கு மேலும் வைத்தறிச்சலை ஏற்படுத்தியது தௌஹித் பள்ளிவாசலை பணபலத்தால் அதிகார பலத்தால் மூடினார்கள் எங்களை எதிர்த்தால் நாங்கள் விட்ட பள்ளிவாசலுக்கு வந்து விடுவோம் என்று பகல் கனவு கண்டார்கள் நடந்தது என்ன ஏழு கிளைகள் கொண்ட வேலூர் கிழக்கு மாவட்டம் விருதம்பட்டு பனந்தோப்பு என மேலும் இரண்டு கிளைகள் துவங்கியது மொத்தம் ஒன்பது கிளைகளை கொண்டு அசுர வளர்ச்சி அடைந்து எட்டு மர்க்கஸ்களாக உருவானது இதை அடக்கத்துடன் தெரிவித்து கொள்கிறோம் அல்ஹந்தில்லா இன்ஷா அல்லாஹ் பல எதிர்ப்புகளை தாண்டி ஏகத்துவ சொந்தங்கள் என்று ஒன்று குழுமி இருக்கின்றோம் இதற்கு மேலும் எதிர்ப்புகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து இறுதி மூச்சு வரையில் ஏகத்துவத்தில் அல்லாஹ் நம்மை இருக்க செய்வானாக அல்லாஹின் உதவியும் வெற்றியும் வரும்போது அல்லாஹவின் மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீர் காணும் போது உமது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக அவனிடம் மன்னிப்பு தேடுவீராக அவன் மன்னிப்பை ஏற்பவனாக இருக்கிறான் அத்தியாயம் நூற்றி பத்து வசனம் ஒன்று முதல் மூன்று வரை